அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நவராத்திரியில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலானது. அதிலும் இன்றைய தினம் பஞ்சமி வரக்கூடியது அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அமைப்பு. நம்ம சாதா மாதங்கள்ல வர பஞ்சமியிலே நம்ம வாராகி அன்னையை நம்மளால முடிந்த வழிபாடுகளை செய்து நம்ம வந்து அவருடைய அருளை பெறணும்ட்டு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். இன்றைய தினம் இந்த சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமையில வாராகி தாயை நாம் வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையில் தேவையான அனைத்து சுகபோகங்களையும் நமக்கு வாரி வழங்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, வீண் விரைய செலவு ஆகுது, எப்போதுமே வந்து பணத்துக்கு ஒரு தட்டுப்பாடாகவே இருக்குது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே புலம்புறோம். அந்த ஒரு சூழல் மாறணும். எப்பொழுதுமே கைகளில் பணம் புரள வேண்டும். சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்தால் மட்டும்தான் இவையெல்லாம் சாத்தியம். மகாலட்சுமி தாயாரோட அருளும் சுக்கிரனோட அருளும் வேணும்னு நம்ம சேனல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிறைய சின்ன சின்ன விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு தான் வரேன். இன்னைக்கே நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு, சிறப்பான ஒரு வழிபாடு. எல்லாருமே இதை நீங்க தயவு செய்து செய்யுங்க. ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி மஞ்சள் தூள் தான். நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம், அல்லது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். எல்லாமே அடிப்படையில் மங்களத்தின் அடையாளமாக தான் கருதப்படுது. அதனால் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க, அது மட்டும் போதும். அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இன்னைக்கு வந்து நம்ம இதை ஆரம்பிச்சோம்னா அடுத்து ஐந்து நாட்கள் இது வந்து நம்ம பூஜை அறையிலேயே தான் இருக்கணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்கிழமை நம்ம இதை புதன்கிழமை அன்னைக்கு காலையில இதை நம்ம அப்புறப்படுத்திடலாங்க. இது வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. இந்த பதிவை நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு அவசர பண கஷ்டம் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக உங்களுக்கு மணி வந்து தேவை அப்படிங்கிற சுச்சுவேஷன்லையும் நீங்கள் உடனடியாக இந்த ஒரு வழிபாட்டை உங்கள் பூஜை அறையில் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக குறைந்தது ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளார நீங்கள் கேட்கிற அந்த நீங்கள் எதிர்பார்க்குற பணம் ஒருத்தர்கிட்ட இருந்து வரணும், அல்லது லோனு, எதை மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குதுன்னா அது நிச்சயமாக நிறைவேறும். அதனால் இந்த பதிவை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது ஒருத்தருக்காவது இது அவங்களுடைய கஷ்டமான சூழல்ல உதவி செய்யக்கூடுங்க.
இப்போ நான் ஒரு கைப்பிடி மஞ்சள் பொடி எடுத்துக்கிட்டேங்க, பன்னீர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தண்ணீர் கூட கலந்துக்கலாம். இதில் நீங்கள் வேணால் பச்சை கற்பூரம் ஜவ்வாதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ ஜஸ்ட் நம்ம பிள்ளையாரை பிடிச்சு வைக்கிற மாதிரி வாராகி அன்னையை இதில் ஆவாகனம் செய்ய போகிறோம். ஸோ இதை நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம அழகாக மஞ்சள் பிடிச்சு வச்சாச்சு. அதுக்கு ஒரு பொட்டும் வச்சுடுங்க. வெற்றிலை மேலே நான் இதை வச்சிருக்கிறேன். உங்கள் பூஜை அறை ரூம்லேயோ ஷெல்ஃப்லேயோ பண்ணுங்க. இதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் இன்னைக்கு குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும்போது எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த அடுத்த ஐந்து நாட்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் உங்களால் எந்த நேரத்தில் செய்ய முடியுதோ அந்த நேரத்தில் செய்யுங்க. இப்போ யார் ஆரம்பிக்கிறீங்களோ அவங்க தான் செய்யணும்னு கிடையாது. இப்போ மனைவி ஆரம்பிச்சுட்டு அடுத்த ரெண்டு நாள் செய்ய முடியல அப்படின்னா கணவர் கூட செய்யலாம். இப்போ மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கு கீழே வந்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சுடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வச்சுட்டு கூட நீங்கள் மஞ்சள் மஞ்சள் வாராகியை ரெடி பண்ணி நம்ம இதை மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு பூ வச்சிடுங்க. இவ்வளோதான் வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டியது. இதை நம்ம ரெடி பண்ணிட்டு உங்களுடைய இரண்டு கைகளிலும் சேர்த்து வாராகி முத்திரையை நீங்கள் செய்யணும். அந்த வாராகி முத்திரையை செஞ்சுட்டு நீங்கள் வந்து என்ன கேட்டாலும் நிச்சயமாக வாராகி அன்னை உங்களுக்கு அதை தருவாள். அதிலும் இந்த மகாலயபட்சம் முடிஞ்சு வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியில உங்களுடைய வாழ்க்கை வளர்வதற்கு என்ன தேவையோ அதை நீங்க கேளுங்க. அதை கேட்டு முடிச்சுட்டு நீங்க சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஜ்ரகோஷம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. இந்த வஜ்ரகோஷம் சொல்லி நம்ம என்ன வேண்டுதல் கேட்டாலும் வாராகி அன்னை வந்து மின்னல் வேகத்துல வந்து நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாள் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. ஸோ இப்போ வாராகி முத்திரை அப்படிங்கிறது எப்படி செய்யணும் அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த முத்திரை பேரு தாங்க வராகி முத்திரை. அதாவது உங்களுடைய வலது கை இருக்குது இல்லையா, வலது கை கட்டை விரலையும் இடது கை ஆள்காட்டி விரலையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து வச்சிருக்கணும். மற்ற விரல்களை நம்ம மடக்கிக்கணும். இந்த இடது கையில இருக்கக்கூடிய கட்டை விரலை நம்ம உள்ளுக்குள்ளார நுழைக்கணும். இரண்டு உள்ளங்கை இருக்குது இல்லை, அதுக்குள்ளார நம்ம வந்து இடது கை கட்டை விரலை வந்து உள்ளார போயிடணும். ஸோ இதுதான் வந்து வராகி முத்திரை. இது வந்து இதை நம்ம சொன்னதும் என்ன எல்லாரும் கேட்பாங்கன்னா, இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அல்லது அசைவம் சாப்பிட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு அவசர பிரச்சனை இல்லை, ஆற அமர செய்யலான்னா நீங்கள் இந்த விதிகளெல்லாம் பின்பற்றலாம். ஒரு அவசரம், ஒரு எமர்ஜென்சி, எனக்கு அவசரமாக ஒரு ரெண்டு நாளில் இது நடந்தே ஆகணும், ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆரோக்கியம் நிலை குலைந்து போயிருக்குது, அவங்க வந்து பிழைப்பாங்களா என்னன்னே எனக்கு தெரியல, அதை மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், அந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம இந்த எந்த ஒரு விதிகளையும் பின்பற்ற வேண்டாம். நீங்கள் இருந்த இடத்திலேயே இதை மாதிரி வராகி முத்திரையை வச்சு உங்கள் நெஞ்சு பகுதிக்கு நேராக இந்த விரல்கள் வந்து வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் வச்சுட்டு வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்னு உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் உச்சரிங்க. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் நலம் சார்ந்தோ, பண பிரச்சனை சார்ந்தோ, அல்லது உறவு பிரச்சனை சார்ந்தோ, இல்லை ஒரு கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அதுக்கு வந்து தீர்ப்பு சொல்ல போகிறாங்க, இறுதி தீர்ப்பு வரப்போகுது, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இக்கட்டான சூழலில் நீங்கள் இருக்கீங்க, அதுலேருந்து உங்களை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு முத்திரையை வச்சுட்டு நீங்கள் வந்து வஜ்ரகோஷத்தை மட்டும் மனசுல இருந்து உச்சரிங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனை நீங்கள் என்னத்துக்காக செய்தீர்களோ அதற்கு நீங்கள் எதிர்பார்த்த தீர்ப்பு நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு வந்தே சேரும். ஸோ இந்த அஞ்சு நாட்களும் இன்னையிலிருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த அஞ்சு நாட்களும் இந்த ஒரு முத்திரையை நீங்கள் அந்த மஞ்சள் வாராகி முன்பு வையுங்க. இந்த ஒரு முத்திரை எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்து நிமிடம் நீங்கள் இதை மாதிரி வச்சிருந்து அந்த வேண்டுதலை சொல்லிட்டு வஜ்ரகோஷம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எவ்வளோ நேரம் நீங்கள் உச்சரிக்க முடியுமோ நீங்கள் உச்சரிங்க. உங்கள் பூஜை ரூமில் இடம் இருந்தால் அங்கே செய்யலாம், இல்லை உங்கள் ஹாலில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு இந்த வாராகி மஞ்சள் வாராகியை வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் ஹாலில் கூட அமர்ந்து நீங்கள் இதை சொல்லலாம். இப்போ பஞ்சமி அப்படிங்கிறதால நம்ம ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து ஐந்து நாட்கள் இதை தொடர்ந்து சொல்லுங்க அப்படின்ற ஒரு அவசரம் உங்களுக்கு வருதுன்னா நீங்கள் நாள் கிழமை எதுவுமே பார்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அதற்கு முன்பு, மஞ்சள் பிள்ளையார் இந்த சென்ஸ் மஞ்சள் வாராகியை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அதற்கு முன்பு அமர்ந்து இதை செய்யலாம். அப்படி இல்லையா எனக்கு மஞ்சள் வாராகி பிடிக்க கூட எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ, நட இல்லை வேறு ஏதாவது வே பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, அப்படியே அந்த வேலையை போட்டுட்டு நீங்கள் இந்த ஒரு முதிரையை வச்சுட்டு நீங்கள் வந்து மனசார வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதலை வாராகி மின்னல் வேகத்தில் அப்படியே அசுர வேகத்தில் வந்து அதை வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. சரி, அஞ்சு நாட்கள் முடிஞ்சிடுச்சு. புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த மஞ்சளை வந்து தண்ணீரில் கரைச்சி உங்கள் வீடு முழுக்க, வாகனங்கள் முழுக்க, குளிக்கிற தண்ணீரில், நீங்கள் பெண்கள் வந்து சரடுல பயன்படுத்திக்க எப்படி வேணாலும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ தாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் இதை செய்யலாம். சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.